நம்மளுடைய மெய்ஞான குடிலுக்கு இந்த பஞ்சவேர் கஷாயம் எடுத்துக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அன்பர்கள் இவங்களுக்கு நம்மளுடைய சீர்காழியைச் சேர்ந்த நண்பர் சுரேஷ் நம்மளுடைய பகுதிக்கு இந்த விளாமிச்சை வேர் அப்படின்ற ஒரு மூலிகை தாவரத்தை அதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. வெறும் பஞ்சவேர் கஷாயம் மட்டும் குடிச்சிட்டு போகாமல் அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு நல்ல இந்த விளாமிச்சை வேர்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் விளாமிச்சை வேர்ன்றது வெட்டி வேர். நீங்கள் வெட்டி வேர்னு அதுக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி புழக்கத்தில் அந்த பேர் வெட்டி வேர்னு பேர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதோட ஒரிஜினல் பேர் விளாமிச்சை வேர். அந்த விளாமிச்சை வேர் இங்கே எடுத்து வந்திருக்காங்க. நிறைய நாற்றுகளை கண் அந்த நாற்றுகளை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க வீட்டில் தொட்டியில் கூட இதை வளர்க்கலாம். அதனால் தொட்டிலையும் வளர்க்கலாம். நம்ம கரை அரிமானம், மேட்டு பகுதி, ஒரே சதுப்பு நிலமாக இருக்குது, ஒரு சேரும் சகதியமாக இருக்குது, அந்த மாதிரி இடத்துல கூட இந்த விளாமிச்சை வேரை நடவு செய்யலாம். எல்லாருக்கும் நம்ம குடிலுக்கு வந்தவங்களுக்கு ஒரு அவருடைய அவர் அவர் எடுத்துகிட்டு வந்த சுரேஷ் இயற்கை விவசாயி அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அங்கே வாசலில் கொடுக்குறாங்க. எடுத்துகிட்டு போய் அதை வளர்த்து பயனளிங்க. அதில் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அந்த மருத்துவத்தை சொல்லிடுறேன். இந்த விளாமிச்சை வேர் எதுக்காக பயன்படுது? அதாவது விளாமிச்சை வேர்ன்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேங்காய் எண்ணெய் பாட்டில் உள்ள அந்த வேர் போட்டிருப்பாங்க. அந்த வேருக்கு பேர் நீங்கள் வெட்டி வேர்னு சொன்னால் அது விளாம் விளாமிச்சை வேர். அது எதுக்கு பயன்படுத்தலாம்னா பெண்களுக்கு வரக்கூடிய செர்விசிட்டிஸ், கர்ப்பப்பை வாய் புண்ணு, அதே மாதிரி அடினோமயோசிஸ், கர்ப்பப்பை வீக்கம், அதாவது அதிகப்படியான உஷ்ணத்தினால ஜனன உறுப்புகளில் வரக்கூடிய தொந்தரவுகளுக்கு இந்த விளாமிச்சை வேர் விளாமிச்சை வேர் குடிநீர் நல்ல ரிசல்ட் கொடுக்குது. கோடை காலத்தில் அது பானையில் போட்டு குடிநீராக நம்ம குடிக்கிறோம். அதையே கொதிக்க வச்சு அந்த நான் சொன்ன மாதிரி ஒத்தப்படையில் மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அந்த ஒத்தப்படை நான் ஒத்தப்படையில் அந்த வேரை எடுத்துக்கணும். ஒவ்வொரு வேராக நூல் நூலாக இருக்கிற அந்த வேரை எடுத்துக்கிட்டு அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடித்தா வெள்ளப்படுற தொந்தரவும் கர்ப்பப்பை வாய் புண்ணுக்கும் நல்ல ரிசல்ட்டு. இதை பலமுறை என்னுடைய நோயர்களுக்கு கொடுத்துருக்குறேன், ரிசல்ட் எடுத்திருக்கிறோம். ஹோமியோபதியில் அது விபூர்ணம் ஓ ப்ளஸ் அப்படின்ற பேரில் நிறைய மருத்துவ பண்புகளை பெற்றிருக்கு அந்த மருந்து. அதனால் நாம் விளாமிச்சி வேறு வேற நம்மளுடைய மரபொழி மருத்துவத்தின் மூலிமா எளிமையான முறையில் எடுத்துக்கலாம். காய்ச்சி குடிநீராக பருகி வர்றது. பசிக்கும் போது தாகம் எடுக்கும் போதெல்லாம் இந்த விளாமிச்சை வேற ஒரு லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு தேவைப்படும் போது அதை சாப்பிட்டுட்டு வரலாம். நல்ல உள் உறுப்புகளில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கும். குறிப்பாக ஜனன உறுப்புகளில் வரக்கூடிய நோய்களுக்கு, பெண்களுக்கு வரக்கூடிய அருமருந்து அந்த விளாமிச்சை வேர் நாற்று கொடுக்குறாங்க, பயன்படுத்திங்க.